எம்ஜிஆர் என்ற மாமனிதர் குறித்து அவரது வாழ்க்கை வரலாறு, அவரது பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து நாம் பார்க்க போகின்றோம். மறுநாளே எம்ஜிஆர் ஆர்எம்பியை தன் வீட்டுக்கு அழைத்து, சென்னையில் மொத்தம் எத்தனை ரிக்ஷாக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ரெயின் கோட்டும் தலை தொப்பியும் கொடுத்தால் அது எவ்வளவு செலவாகும் அதற்கு என்று விசாரிக்க சொன்னார். ஆர்எம்பி அவர்கள் 5000 ரிக்ஷாக்காரர்கள் இருப்பதாக கணக்கு சொன்னார். எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக அவர் இந்த ரெயின் கோட் செய்வதற்கான ஆர்டர் கொடுத்தார். 5000 பேருக்கு ரெயின் கோட்டை தொப்பியையும் சேர்த்து எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா தலைமையில் அப்போது லேக் ஏரியா என்று சொல்லக்கூடிய இப்போது அந்த வள்ளுவர் கோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கூட்டத்துல அந்த ரிக்ஷாக்காரர்களுக்கு மழைக்கோட்டை கொடுத்தார், தொப்பியையும் கொடுத்தார். அந்த ரிக்ஷாக்காரர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தங்களுடைய நன்றியை தெரிவிப்பதற்காக அவர்கள் ரிக்ஷாக்களில் முன்னும் பின்பும் எம்ஜிஆர் படங்கள், அவருடைய படங்களுடைய போஸ்டர்கள் அவற்றை ஒட்டி வைத்தார்கள். இது மாதிரி சாதாரண மக்களுடைய கஷ்டங்களை பார்த்து உடனுக்குடன் காலந்தாழ்த்தாம உதவி செய்யக்கூடிய இந்த பெரிய மனம் படைத்தவர் எம்ஜிஆர். யாருக்கும் அந்த மனம் இருக்கிறதா எனக்கு தெரியல. நம் நாடு படத்துல அண்ணன் டி.கே. பகவதிக்கும் இவருக்கும் கொஞ்சம் மனத்தாங்கல் வந்துடும். அப்போ இவர் தனியா வேற வீட்டுக்கு போயிடுவார். அந்த படத்துல அண்ணனுடைய மகள் குட்டி பத்மினியும், மகள்கள் குட்டி பத்மினியும் இன்னொரு பொண்ணும் அவரை பார்க்கறதுக்கு அவர் வீட்டுக்கு வருவாங்க. நீங்க எப்படி வந்தீங்க, இந்த வீடு எப்படி தெரியும் உங்களுக்குன்னு கேட்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நாங்க ரிக்ஷாக்காரங்கிட்ட சொன்னா அவங்க நேரா இங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்க, எங்கிட்ட காசு கூட வாங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசனம் வந்து நம் நாடு படத்தில் இடம்பெற்று அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய பெயர் என்று கொடிகட்டி பறந்தது. அடுத்த தொகுதியில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகின்றோம். எம்ஜிஆர் அவர்கள் இத்தனை பேருடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்திய அவர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய உடல்நிலை குறித்து கவனம் செலுத்த தொடர்ந்து மறுத்து வந்தார். அவர் பல உடற்பயிற்சிகளை செய்து தன்னுடைய உடலை கட்டாக வைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சிகள் செய்தார். ஆனால் தன்னுடைய உடல்நிலையை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர் தொடர்ந்து மறுத்து விட்டார். அதை அக்கறை செலுத்தவில்லை. உதாரணமா அவருக்கு மருத்துவமனைக்கு நான் போக மாட்டேன், அவருக்கு கேட்ராக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கண் புரை நோய் இருப்பதாக அவருடைய ஸ்பெஷல் டாக்டர் PR Subramaniam சொல்றார். அவரு தொடர்ந்து அவருக்கு கடைசி வரைக்கும் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்தவர். ஃபேமிலி டாக்டர்னு சொல்லலாம், PRS சொல்லுவாங்க. அவர் PR Subramaniam. அப்போ அவர் சொல்றாரு, உங்களுக்கு கேட்ராக்ட் கண்ணு மங்கலா இருக்கு பார்வை, இது வந்து உங்களுடைய மரபு நோய், கூடவே நீங்க சினிமா நடிக்கிறதுக்கு மேக்கப் போடும்போது தொடர்ந்து நீங்க டை அடிச்சுட்டே வர்றதுனால கேட்ராக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்க ரெண்டு கண்ணிலையும் கேட்ராக்ட் இருக்கு, அதனாலதான் மங்களா இருக்குன்னு சொல்றாரு. ஆனா எம்ஜிஆர் அந்த ஆபரேஷன் செய்துக்கிட்ட ஒரு சின்ன ஆபரேஷன் அது செய்திக்குள்ள ஒத்துக்கிறாம அவர் அப்படியே காலம் தள்ளுறாரு. 3 மாதங்கள் கண் மங்களாகவே பல படத்தில் நடிக்கிறாரு. அந்த சண்டை காட்சிகளிலும் நடிக்கிறார். இறுதியா அவர் ஒரு தடவை பிரான்ஸ் நாட்டுக்கு போறார். அந்த நாட்டுல கண் செக்அப் பண்றாரு, ஏதோ பிரச்சனை வந்திருக்குது. பிரெஞ்சு டாக்டர் வந்து கண் புரை இருக்குது, காட்ராக்ட் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு சென்னைக்கு வந்த பிறகு ஆப்ரேஷன் செய்ததுக்கு ஒத்துக்கிட்டார், கண் ஆப்ரேஷன் செய்யறதுக்கு. ஆனா என்ன சொல்லிட்டார், நான் மருத்துவமனைக்கு வர மாட்டேன். பிறகு PR Subramaniam ஒரு மருத்துவ கண் சிறப்பு மருத்துவரை கூப்பிட்டு வந்து எம்ஜிஆருக்கு சிகிச்சை செஞ்சார். அந்த கண் ஆபரேஷன் செஞ்சார். அது வந்து ராமாபுரம் தோட்டத்திலே செய்யப்பட்டது. அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பிய பிறகு தினமும் எம்ஜிஆருக்குடைய உடல்நிலையை செக்கப் செய்யறதுக்கு 3 டியூட்டி டாக்டர்கள் ராமாபுரம் தோட்டத்திலேயே ஷிப்ட் முறையில இருப்பதற்கு PRS doctor PRS அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். 8 மணி நேரத்துக்கு ஒரு டாக்டர் எம்ஜிஆர் தொடர்ந்து பார்த்துட்டு கவனிச்சுட்டு இருப்பாங்க. ECG இருப்பாங்க, பிபி பார்ப்பாங்க, சுகர் லெவல் பார்ப்பாங்க. இது இந்த 3 டாக்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கான மருத்துவ கருவிகள் அனைத்துமே அங்கே ராமாபுரம் தோட்டத்துல வைக்கப்பட்டிருந்தன. அது ஒரு மினி ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருந்துச்சு. 23/12/1987 மாலை 5 மணிக்கு பாத்ரூம் போயிட்டு வந்த எம்ஜிஆர் எனக்கு அசதியா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உடனே எனக்கு இந்த டாக்டர் PRSக்கு அங்க இருந்த டியூட்டி டாக்டர்கள் அழை ஒரு PRS அதி விரைவாக அங்க போறாரு. அவருடைய இதய துடிப்பு, எம்ஜிஆருடைய இதய துடிப்பு பிபின்னு சொல்லுவோம்ல, மிகவும் குறைவாக இருந்தது, லோ பிபி. ECG எடுத்து பார்த்தா அதுலயும் அதான் தெரிஞ்சிச்சு. அவருடைய இதயம் எப்போதுமே பலமாக தான் இருந்துச்சு, பலவீனமா இருந்ததில்லை. இருந்தாலும் ECG ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே PRS அவர் அப்போலோ மருத்துவமனைக்கு போய் நீங்க அட்மிட் ஆகிக்கணும்னு சொல்லி பார்த்தார். எம்ஜிஆர் மறுத்துட்டார். எனக்கு நெஞ்சு வலி இல்லை, என் உடம்பு வேர்க்கலை, இந்த ரெண்டும் தானே இது இதய பிரச்சனைக்கு ஒரு அறிகுறியா இருக்கு, அது ரெண்டுமே இல்லாத போது நான் ஏன் மருத்துவமனைக்கு வரணும், நான் வரமாட்டேன் விவாதமா மறுத்துட்டார். பிறகு என்ன பண்ணாரு PRS, நரம்பியல் நிபுணர் நரேந்திரன், இதய நிபுணர் டாக்டர் செரியன், கல்யாண் சிங் மூவரையும் ராமாபுரம் தோட்டத்துக்கு வரவழைச்சு அவங்க வந்து செக்அப் பண்ணி இதய துடிப்பு மோசமாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. இரவு 8 மணிக்கு நீங்க மருத்துவமனைக்கு செல்லணும்னு சொல்லி அந்த 3 டாக்டர்களும் பரிந்துரைத்ததையும் எம்ஜிஆர் தட்டி கழித்தார். இங்கேயே எனக்கு சிகிச்சை செய்யுங்கன்னு சொல்லிட்டார். 8 மணிக்கு கஞ்சி மோரெல்லாம் சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு எனக்கு தூக்கம் வருது, நீங்கெல்லாம் போகலாம், நான் தூங்க போறேன். ஆனால் அவருடைய இதய துடிப்பு தொடர்ச்சியாக ECG மூலமாக கண்காணிக்கப்பட்டு வந்தது. அதுல முன்னேற்றமே இல்லை. 3 டியூட்டி டாக்டர் அங்கேயே இருந்துட்டு இருக்க சொல்லிட்டு PRS வந்து மட்டும் கீழே வந்தார். சுமார் இரவு 12 மணிக்கு அந்த டியூட்டி டாக்டர் அவசர அவசரமாக இறங்கி பதற்றத்தோடு வந்து எம்ஜிஆர் நிலைமை மோசமான கட்டத்தை எட்டிவிட்டது. PRS உடனே மேல ஓடுறாரு. அங்கே பார்த்தா எம்ஜிஆருடைய இதய துடிப்பு நின்று விட்டு, ரீசசிட்டேஷன் சொல்லுவாங்க, அந்த இதயத்தை மீண்டும் இயக்க வைப்பதற்கான அந்த அந்த பயிற்சிகளை அந்த டாக்டர் தொடர்ந்து செய்யறாங்க. அந்த காலகட்டத்துல இதயம் மீண்டும் தற்காலிகமாக பணி செய்ய ஆரம்பிக்குது, மீண்டும் படுத்துடுது. இறுதியாக 3 மணிக்கு இதய துடிப்பு முழுமையாக நின்று விட்டது. ஜானகி அம்மா அதை கேள்விப்பட்டு, அதாவது 3 மணிக்கு எம்ஜிஆர் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார் என்று டாக்டர்கள் சொன்ன உடனே ஜானகி அம்மாள் மிகவும் பதற்றப்பட்டு அழுது ஆற்றி மயக்கமடைகிறார். அப்ப அவருக்கு ஃபார்மாலின்ங்கிற அந்த உடல் கெட்டு போகாம 2 நாளைக்கு வைக்க வேண்டியிருக்குது. அந்த ஊசியை செலுத்துறாங்க 6 மணிக்கு காலையில விடிய காலை. அப்ப அவருடைய உடல் நிர்வாணமாக படுக்கையில் கிடத்தப்பட்டது. ஏன்னா இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு அந்த தொடையில தசையை எடுத்து செய்ய வேண்டியதுச்சு. அப்ப அங்க வந்த ஜெயலலிதா அம்மையாரும் கருணாநிதியும் திருப்பி அனுப்பப்படுறார். எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா 60 வயதுக்கு மேல எல்லோரும் வாயை கட்டணும்னு சொல்லுவாங்க டாக்டர். ஆனா எம்ஜிஆர் கட்டுப்படுத்த மறுத்து விட்டார். பாதாம் பருப்பு, பாசந்தி, தனக்கு பிடித்த கேக் வகைகள், இதெல்லாம் கொழுப்பு அதிகமா இருக்கக்கூடிய விஷயம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பிஆர்எஸ் டாக்டர் எத்தனை தடவை சொன்னாலும் எம்ஜிஆர் அதை பத்தி அசட்டை செய்து கொண்டேன். அவர் தன்னுடைய ஆரோக்கியத்தை அவரே பாழ்படுத்தி கொண்டார். அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை பெற்று விட்டு வந்த பிறகு கூட தன்னுடைய தினசரி ரொட்டீன் வேலைகளை அவர் குறைத்து கொள்ள மறுத்தார். ஒரு கல்யாணத்துக்கு கூட அதிகாலை 5 மணிக்கெல்லாம் போய் அட்டன் செய்யறது போன்ற எல்லா பணிகளையும் தொடர்ந்து அயற்சியின்றி செய்து கொண்டிருந்தது அவர் ரொம்ப முன்கூட்டியே இறப்பதற்கு காரணமாக இருந்தது என்று அவருடைய மருத்துவர் PR Subramaniam சொல்றார். அவருடைய உடல் ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்ட போது பல லட்சம் மக்கள் திரண்டார். மக்களை முழுமையாக அனுமதித்தால் பெரிய சிக்கலாகிவிடும் என்பதற்காக அவர்களை பல தடுப்புச் சுவர்கள் எழுப்பி அவர் வரக்கூடியவர் அந்த மக்கள் வரக்கூடிய பாதையில் அவர்களை தடுத்து தடுத்து அனுப்பியதால் தான் அதை சமாளிக்க முடியும். எம்ஜிஆர் இறப்பதில் நம்ம எதை எதை இழந்தோம்னா, ஒரு மிகச்சிறந்த சினிமா நடிகரை இழந்தோம். இயற்கையாக நடிக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகரை நாம் இழந்தோம். கவர்ச்சியான நடிகரை நாம் இழந்தோம். அரசியலில் ஈடுபட்டு மக்களோடு மக்களாக இருந்த ஒரு மனிதனை நாம் இழந்தோம். ஒரு கொடை வள்ளலை நாம் இழந்தோம். பசித்த வயிறுகள் அவர் இறந்த பிறகு பசியாற்ற வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அவர் இறப்பினால் மிகப்பெரிய இழப்பு என்பது சாதாரண மக்களுக்கு தான். அவர் இறந்து இத்தனை வருஷம் ஆன பிறகும் அவர் நினைவு நாளில் ஒவ்வொரு தெருவுலையும் சென்னையில பார்த்திருக்கேன், மற்ற நகரங்களை நான் பார்க்கல, அவருடைய படத்தை மாலை போட்டு வைத்து அவருடைய பாடல்களை, சினிமா பாடல்களை ஒளிபரப்புவாங்க. அவர் கடைசியில உயிருக்காக போராடி கொண்டிருந்த நேரத்துல, அமெரிக்காவில் அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நேரத்துல அவர் நடித்த ஒளி விளக்கு என்ற படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல், ஆண்டவனே என்று சவுகார் ஜானகி இந்த ஓர் உயிரை காத்து தரமாட்டேன் அப்படின்னு வேண்டுதல் அந்த பாட்டுல. அந்த பாட்டு தமிழகம் எங்கும் ஒளிபரப்பப்பட்டது. ஹாஸ்டல்கள்ல, கல்லூரிகள்ல, பள்ளிகள்ல, தேவாலயங்கள்ல, மசூதிகள்ல, கோவில்கள்ல, எல்லா இடங்களிலும் எம்ஜிஆர் நலம் பெற்று வர வேண்டும் என்று எல்லாத்தை சார்ந்தவர்களும் அவருக்காக பூஜை செய்தார்கள். அந்த மாதிரியான ஒரு பாக்கியம் யாருக்கும் கிட்டவில்லை. நீக்கமற எல்லா மதத்தினர், ஜாதியினர் மனங்களிலும் எம்ஜிஆர் நீங்கா இடம். ஈழத்தமிழர்களும் அதுபோல் வெளிநாடுகளில் வாழ் தமிழர்களும் எம்ஜிஆர் நினைவை போற்றினார். எல்லா பிரார்த்தனைகளும் இறுதியாக பயனளிக்காமல் எம்ஜிஆர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று சென்றார். மக்கள் பரிதவித்தார்கள். அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய அதிமுக என்ற கட்சி இன்றைக்கும் மிக சிறப்போடும் சீரோடும் இருக்கிறது. அவரை பெயரை தாங்கி கொண்டிருக்கிறது. அவரை மக்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய அதிமுக என்ற கட்சியும் அண்ணாவினுடைய படம் பொறித்த அவருடைய கட்சி கொடியும் அவருடைய இரட்டை இலை சின்னமும் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்து விட்டன. சினிமாவில் நடிக்கும்போது பல சமயங்களில் அவர் தன்னுடைய பெயரையே உதயசூரியன் வச்சுக்கிடுவார். சக்கரவர்த்தி திருமகன் படத்துல கதாநாயகன் நடித்தார். அவருடைய பெயர் உதயசூரியன். திமுகவினுடைய தேர்தல் சின்னமாக்கிய உதயசூரியனை பல சமயங்களில் திருப்பி திருப்பி காட்டுவார், தன்னுடைய படங்களில் காட்டுவார். நாடோடி மன்னன் படத்துல துவக்க பாடலின் போதே உதயசூரியன் சின்னத்தை தான் காட்டிட்டார். துவக்க பாடலே திராவிட நாடை பற்றி மு மேத்தா எழுதிய பாராட்டக்கூடிய பாடல் தான். அந்த படம் முழுக்க அரசியல் கருத்துக்கள் விரவி பரவி கிடந்தன. அந்த படம் எம்ஜிஆருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அந்த படத்தை தானே தயாரித்து தானே இயக்கி வெளியிட்டார். அந்த படம் வெளியான 19 ஆண்டுகளுக்கு பின்பு அவர் முதல்வர் பதவி என்ற அரியணையில் ஏறினார். அதற்கு அந்த படம் ஒரு விதையாக இருந்தது. அது வேர்விட்டு கிளை பரப்பி மரமாகி கனி கொடுத்து அது எம்ஜிஆர் பற்றி புகழ் பரப்பி அவரை இறுதியாக தமிழக முதல்வராக அரியணையில் அமர வைத்தது. அவையெல்லாம் யாரும் எளிதில் மறந்து விட முடியாது. மக்களுக்காகவே வாழ்ந்த மனிதர் அவர். அரசியலிலும் சினிமாவிலும் கொடிகட்டி பிறந்தவர். திமுக அன்று துவக்க கட்டத்தில் நிதி பற்றாக்குறையால் அவதிப்பட்ட போது தேர்தல் நிதி 1 லட்சத்தை 1967 அண்ணா கையில கொடுத்தார். அப்ப என்ன சொன்னார் அண்ணா? அதை ஏற்க மறுத்துட்டார். நிதி உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கல, நீ உன்னுடைய முகத்தை காட்டி தமிழகம் என்றும் நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சா போதும், ஒவ்வொரு கூட்டத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வார்கள், லட்சக்கணக்கான வாக்குகள் அதிமுக கிடைக்கும். 1952 சென்னை மாநகராட்சியை திமுக முதல் முறையாக கைப்பற்றி அந்த தேர்தல் நடந்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் அதில் கடுமையாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அப்போது வேட்டைக்காரன் படம் தயாரிப்பில் இருந்தது. அதுக்கு ஷூட்டிங் போய் படப்பிடிக்கு போய்கிட்டே அதே வேடத்துல அந்த வேட்டைக்காரனாகவே அவர் வந்து சென்னை நகர தெருக்களில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்ப காமராஜர் சொன்னது மிகவும் நகைச்சுவையாக இருந்தது. வேட்டைக்காரன் உங்களுடைய ஓட்டுக்களை வேட்டையாட வந்திருக்கிறார், மக்களே நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தார் சொன்னார். ஆனா மக்கள் ஜாக்கிரதையா இருக்கல, அந்த வேட்டைக்காரனுக்கே வாக்களிச்சாங்க. மாநகராட்சி திமுக கையில கொடுத்தாங்க. இந்த வெற்றிக்கு காரணமே எம்ஜிஆர். பட்டி தொட்டிகள் எல்லாம் பரவ முடியாத திமுக நகர்ப்புறங்களில் மட்டும் மத்தியதர நடுத்தர வர்க்கத்தினர் மட்டுமே செல்வாக்கு மிக்க கட்சியாக இருந்த திமுக 50 இடத்திற்கு மேல் நகர முடியல. மேல முதல்ல 15 முதல் தேர்தல், அடுத்த தேர்தல், அதுக்கு மேல போவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்று பேரறிஞர் அண்ணா சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையில அவருடைய இதய கனியாக கிடைத்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய புகழ் பட்டி தொட்டிகள் எல்லாம் அன்று பரவி இருந்ததனால் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று திமுக கொடியை ஏற்றினார். மக்கள் திமுக பக்கம் சாய்ந்தார்கள்.
திமுக ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்தது. அதற்கு ஆதாரமாக இருந்தவர் எம்ஜிஆர். அதை அண்ணா ஏற்றுக்கொண்டார். ஆனால் கலைஞர் போன்ற பிற தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் பொறாமைப்பட்டார்கள். தங்களுக்கு பின்னால் கட்சியில் இணைந்த எம்ஜிஆருக்கு அண்ணா கொடுத்த முக்கியத்துவத்தை பார்த்து அவர்கள் மிகவும் பொறாமைப்பட்டார். எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று முன்னணி தலைவர்கள் உறுதியாக இருந்தார். EVK Sampath, Nedunchezhiyan, கலைஞர் எல்லாரும் உறுதியாக இருந்தாங்க. அண்ணாவிடம் பல சமயம் அவங்க எம்ஜிஆரை பற்றி முறையிட்டார். அவர் நாத்திகராக இல்லாம இருந்ததுனால அவர் ஒரு ஆத்திகர் என்ற பட்டம் கட்டி அவர் எப்படி திமுகவில் இருக்க முடியும்? அன்னைக்கு நாத்திகவாதம் திமுகவில் இருந்துச்சு. ஆனா அண்ணா சொன்னாரு, நம்ம ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தானே சொல்லியிருக்கோம், அதனால நம்ம எப்படி கடவுள் மறுப்பை சொல்லி எம்ஜிஆரை வெளியேற்ற முடியும்னு சொல்லிட்டார். ஒரு முறை காமராஜரின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்ட எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் என் தலைவர், அண்ணா என்னுடைய வழிகாட்டுன்னு சொன்னார். அன்னைக்கு காங்கிரஸுக்கும் திமுக கடுமையான பகை. இதை வச்சு எம்ஜிஆரை வெளியேற்றுவதற்கு karunanidhi போன்ற நபர்கள் முயற்சி செஞ்சாங்க, தலைவர்கள். ஆனா அண்ணா என்ன சொல்லிட்டாருன்னா, இதனால எம்ஜிஆருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, நமக்கு தான் நஷ்டம் சொல்லிட்டார். எம்ஜிஆரை வெளியேற்ற அண்ணா மறுத்து விட்டார். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.